திருமணம் எனும் நிக்காஹ் பாகம் பதினொன்று. அன்று காலையிலிருந்து கிருஷ்ணா பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தான். சற்று பதட்டத்துடன் இருந்தான். இன்று மிக முக்கியமான நாள் அவனுக்கு. வேலன் ஸ்டோர்ஸுக்கு இதுவரை சென்னையிலும் பெங்களூரில் மட்டும்தான் கிளைகள் இருந்தது. இப்பொழுது சிங்கப்பூரிலும் கிளை ஒன்று ஆரம்பிக்கப் போகிறார்கள். இது கிருஷ்ணாவின் கனவு. பல முயற்சிகளுக்கு பிறகு இப்பொழுதுதான் அந்த கனவு நினைவாகப் போகிறது. அங்கே அவனது சின்ன அத்தை கோதை இருக்கிறார். அவரது கணவர் தயாளன் செவன் ஸ்டார் ஹோட்டல் வைத்துள்ளார். அவரது உதவியுடன் அங்கு ஒரு நல்ல சூப்பர் மார்க்கெட்டை விலை பேசியுள்ளனர். அங்கு நிறைய போட்டி. இன்று அதற்கான ஃபைனல் மீட்டிங் ஆன்லைனில் நடைபெற இருந்தது. பார்வதி பாட்டி பூஜை செய்து அனைவரையும் ஆசீர்வதித்து அனுப்பினார். பூஜை முடிந்து திரும்பின கிருஷ்ணா கண்களில் சிரித்த முகமாக ஜஸ்மின் எதிரே நின்றாள். அவள் மாடிப்படியிலிருந்து இறங்கி வரும் அணுவை பார்த்து சிரித்து கொண்டிருந்தாள். கிருஷ்ணாவுக்கு அவளின் சிரிப்பு பாசிட்டிவாக இருந்தது. அவனும் சிரித்த முகமாக கிளம்பினான். இப்பொழுது கொஞ்சம் பதட்டம் குறைய குறைந்த மாதிரி கிருஷ்ணாவுக்கு. அந்த இடம் இவர்களுக்கு நல்லபடியாக முடிந்தது. சிவனேசன் சிவகுருவுக்கு பயங்கரமான சந்தோஷம். அனைத்தும் உன்னுடைய உழைப்பு கிருஷ்ணா. உன்னை நினைச்சாலே எங்களுக்கு பெருமையா இருக்கு. நீ இன்னும் சிறப்பா உயரணும். நம்ம வேலன் ஸ்டோர்ஸ் இன்னும் பெருசாகணும். அதுதான் எங்களுக்கு வேணும் என்றார் சிவகுரு. கிருஷ்ணாவுக்கு சந்தோஷமாக இருந்தது. ஜமால் மாமா ஆசைப்பட்டது இதுதான். நீ கடையை திறக்கணும் மாப்பிள்ளை. என் மாப்பிள்ளை சிங்கப்பூரில் கடை வச்சு இருக்கணும். ஊர்ல எல்லார்கிட்டையும் சொல்லி பெருமைப்படுவேன். நீ பெரிய ஆளா வருவ மாப்பிள்ளை. அவரது வார்த்தை இன்று கேட்பது போல் இருந்தது. கண் கலங்கி அவனுக்கு என்னாச்சு என்றார் சிவனேசன். ஜமால் மாமாவை நினைச்சேன் அப்பா. அவர் இருந்திருந்தா உங்களுக்கு மாதிரியே சந்தோஷப்பட்டிருப்பார் என்றான். அவரும் இப்போது உன் கூடத்தான் இருக்கிறார். பாரு, ரெண்டு வருஷமா கஷ்டப்பட்டோம். இப்ப அவர் ஆசீர்வாதம் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. ஆமா அப்பா, அவர் என் கூடத்தான் இருப்பார் என்றான் கிருஷ்ணா. காலையில் கிளம்பி வெளியே வரும் பொழுது பார்த்த ஜஸ்மினின் முகம் அவனுக்கு நினைவுக்கு வந்தது. அந்த சிரித்த முகமே அவன் அது அதிர்ஷ்டமாக நினைத்தான். அவனுக்கு ஏதோ தன்னம்பிக்கை அளிப்பதாக இருந்தது. அவளது கண்களுக்கு ஏதோ ஒரு ஈர்ப்பு இருப்பதாக நினைத்தான். மெலிதாக சிரித்து கொண்டு அடுத்த வேலைகளில் இறங்கினான். மாலை வீடு சென்றதும் அனைவருக்கும் பால் கொழுக்கட்டை செய்து கொடுத்தார் சிவகாமி. அனைவரும் சந்தோஷமாக பேசிக்கொண்டு அமர்ந்திருந்தனர். அணுவின் தோழி ஒருத்தி இன்று பிறந்த நாள். அதனால் அவளுடைய தோழி வீட்டிற்கு சென்றிருந்தாள். சுந்தரியும் அவளுடன் சென்றிருந்தார். இரவு ஜஸ்மின் மொட்டை மாடியில் அமர்ந்திருந்தாள். அங்கு வந்த கிருஷ்ணா, என்ன ஜஸ்மின் பயங்கரமா யோசனை இருக்க போல. அவனின் அழுத்தமான குரலில் அதிர்ந்து திரும்பினாள் ஜஸ்மின். நான் தான். ஏன் இப்படி பயப்படுற? ஜமால் மாமா பொண்ணு இப்படியா பயப்படுறது என்றான். கிருஷ்ணா தான்னு தெரிஞ்சதும் எழுந்து நின்றாள்.
ஏய், நான் என்ன ஸ்கூல் டீச்சரா? என்ன பார்த்ததும் எழுந்து மரியாதை கொடுக்கறதுக்கு? உட்கார் என்று சொல்லியவன் சற்று தள்ளி அவனுக்கு அவனும் அமர்ந்து கொண்டான். அவளை திரும்பி பார்த்தவனுக்கு ஜஸ்மின் பயம் படர்ந்த முகம் நன்றாக தெரிந்தது. ஜஸ்மின், இப்போ உனக்கு தொந்தரவா இல்லைன்னா நான் கொஞ்சம் பேசலாமா என்றான். என்னது இப்படியெல்லாம் கேட்குறீங்க? எனக்கு எந்த தொந்தரவும் இல்லை, நீங்க சொல்லுங்க என்றாள். ஜஸ்மின், முதலில் நீ என்னை பார்த்து இப்படி பயப்படுறத நிறுத்து. நான் என்ன அவ்வளோ கொடூரமாகவா நடந்துக்கிறேன்? இல்லைங்க, நீங்கள் ரொம்ப பாசமாக இருக்கீங்க, நான் அப்படியெல்லாம் நினைக்கல என்று அவசரமாக சொன்னாள் ஜஸ்மின். நீ என் ஜமால் மாமா பொண்ணு, உனக்கே நல்லா தெரியும் ஜமால் மாமா என் உயிர்னு. உனக்கு இந்த வீட்டில் எல்லா உரிமையும் இருக்கு. நீ யாரோ மாதிரியெல்லாம் நினைக்காத. எதற்கும் தயங்கவோ பயப்படவோ தேவையில்லை. உனக்கு எது வேணும்னாலும் என்கிட்ட கேளு, நான் செய்கிறேன். நீ இந்த வீட்டில் இருக்கிற என் ஜமால் மாமா என் கூடவே இருக்கிற மாதிரி இருக்கு. என் கூட நீ ப எந்த பயமும் இல்லாமல் பழகணும், அதுதான் எனக்கு வேணும். ஒன்று செய்வோம், நாம் ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருப்போமா? அவனின் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அவளுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு ஆறுதல் தந்தது. என்னை ஃப்ரெண்டாக ஏற்றுக்குவியா ஜஸ்மின் என்று மறுபடியும் கேட்டான். சிரித்த முகமாக நிச்சயமாய் என்றாள் ஜஸ்மின். அவனும் சிரித்து கொண்டே அவளிடம் கை நீட்டினாள். அவள் வெக்கத்துடனே அவனின் கையை பற்றி குலுக்கினாள். உனக்கு ஒரு பரிசு கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொல்லி ஒரு பாக்ஸ் எடுத்து கொடுத்தான். அது அழகான கிஃப்ட் பேக் செய்யப்பட்டிருந்தது. தயங்கி நின்ற ஜஸ்மினிடம், என் தோழிக்கு என்னுடைய முதலில் பரிசு, வாங்கிக்கோ என்றான். வாங்கி கொண்டு நன்றி சொன்னாள். நன்றியெல்லாம் சொல்லாமல் முதல்ல அதை திறந்து பார்த்துட்டு என் எப்படி இருக்கு என்று சொல்லு என்றான். அவள் அதை மிகவும் மெதுவாக பிரித்தாள். அதனுள் ஐபோன் ஒன்று இருந்தது. அது அதிர்ச்சியான அவனை பார்த்தவளிடம், உனக்கு பிடிச்சிருக்கா என்றான். உங்களுக்கு எதுக்கு சிரமம், சாதாரண போன் எனக்கு போதும் என்றாள். இப்போ தான் உங் உங்ககிட்ட சொன்னேன், உனக்கு செய்கிறதுல எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை. உனக்கு போன் பிடிச்சிருக்கா இல்லையா அதை சொல்லு ஜஸ்மின் என்றான். எனக்கு பிடிச்சிருக்கு என்று மெல்லிய குரலில் சொன்ன ஜஸ்மின், உனக்கு பிடிச்சிருக்குல்ல அது போதும். உனக்கு செய்கிறதுல எனக்கு திருப்தி தான். அதோட இது என் கடமை. என் மாமா பொண்ணுக்கு நான் வாங்கி கொடுக்கிறேன், இதில் என்ன எனக்கு சிரமம் என்றான். அதற்கு மேலே ஒன்றும் சொல்ல முடியாதவளாய், ஆனால் ஜஸ்மின், இதில் எங்கள் எல்லோரோட நம்பரும் ஏற்றிட்டேன். அன்சரிப்பா ஜெஸ்டா அம்மா நம்பர் கூட இருக்குது. உனக்கு அவங்க கூட எல்லாம் பேச ஆசையாக இருக்கும்ல? லேண்ட்லைனில் பேசுகிறத விட செல்ஃபோனில் தான் உனக்கு வசதியாக இருக்கும் என்றான். நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு ரெடியாயிரு ஜஸ்மின், நாம் வெளியே போகணும் என்று சொல்லிவிட்டு அவளை பார்த்து சிரித்து கொண்டே அவன் போனை அட்டன் செய்து கொண்டே கீழே இறங்கி சென்றான். சிலையாகி போனாள் ஜஸ்மின். கிருஷ்ணாவின் வார்த்தைகள் மறுபடி மறுபடி அவள் காதில் கேட்டுக்கொண்டே இருப்பது போல் இருந்தது.
நீ இந்த வீட்டில் இருக்கிறது என் ஜமால் மாமா என் கூடவே இருக்கிற மாதிரி இருக்கு. என்னை ஃப்ரெண்டா ஏற்றுக்குவியா ஜஸ்மின்? என் மாமா பொண்ணுக்கு நான் வாங்கி கொடுக்கிறேன். வாப்பா, இந்த அன்பு உங்களால் கிடைச்சது. உங்களுக்கு மகளாய் பிறந்தது நான் செய்த பாக்கியம். அல்லா இந்த அன்பு எனக்கு கடைசி வரை கிடைக்கணும். என்னால் இவங்க யாருக்கும் என்னைக்கும் எந்த பிரச்சனையும் வந்துவிடக்கூடாது என்று மனதார துவா செய்தாள். இரவு அனு வந்ததும் அவளிடம் போனை காட்டினாள் ஜஸ்மின். வாவ் மச்சி, செமையா இருக்குடி, உனக்கு பிடிச்சிருக்கா என்றாள். ம் என்று தலையசைத்தாள் ஜஸ்மின். நடக்கட்டும் நடக்கட்டும், போன் வாங்கி கொடுக்குற அளவுக்கு வந்துட்டியா அண்ணா என்று சிரித்தவள், மச்சி போன் வந்ததால வந்ததா இல்லை போன் வாங்கி கொடுத்தவரால வந்ததா இந்த முக ஜொலி ஜொலிப்பு என்று கண்டித்தாள். அடி பாவி அனு, உன்னையா என்று அவளை துரத்தினாள் ஜஸ்மின். சிக்குவாளா நம்ம அனு, ஓடி போய்விட்டாள். ஜஸ்மின் ஜெஸ்ராவுக்கு போன் செய்து பேசினாள். இரவு உணவை முடித்துவிட்டு தொழுகை முடித்து படுத்தவளுக்கு நினைவு முழுவதும் கிருஷ்ணா தான். முதல் முதலாக ஒரு ஆணின் நினைவு. ஒரு மாதிரி மனதுக்குள் பட்டாம்பூச்சி பறப்பது போல் இருந்தது. அவனின் ஸ்பரிசம் பட்ட கையை தடவி பார்த்து சிரித்து கொண்டாள். நல்ல வேளையாக அனு உறங்கிவிட்டாள். இல்லையென்றால் கிண்டல் செய்தே ஜஸ்மினை ஒரு வழியா வழி செய்திருப்பாள்.